வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் political and constitutional history of இந்தியாவில் ரொம்ப ஒரு முக்கியமான டாப்பிக்கான the Government of India Act 1858 தான் பார்க்க போகிறோம். இந்த Government of India Act 1858 வந்து நம்ம சார்ட்டர்ட் ஆக்ட் 1858 அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் அதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக பார்ப்போம். நம்ம சேனலில் லா சப்ஜெக்ட் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டு வர்றோம். நீங்கள் ஒரு லா ஸ்டூடெண்ட் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த Government of India Act 1858 அப்படி அதோட பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆக்ட் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் என்ன, நம்ம எக்ஸாமில் மெயினாக குறிப்பிட வேண்டியது என்ன அப்படின்னா, 1857ஆம் ஆண்டு ஏற்பட்ட சிப்பாய் கலகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிப்பாய் கலகம் தான் இந்த ஆக்ட் உருவாகிறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில காரணங்களும் இருந்துச்சு. அது என்ன மாதிரியான காரணங்கள் அப்படின்னா, அந்த நேரத்தில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து ரொம்ப மக்கள்கிட்ட வரி வந்து அதிகமாக வசூல் பண்ண ஆரம்பித்தாங்க. அது மக்களுக்கு வந்து ரொம்ப ஒரு விரோத போக்கை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் நிறைய கரப்ஷனும் அதிகமாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் இருக்கிற அந்த சிப்பாய்கள் வந்து முக்கால்வாசி பேர் வந்து இந்தியர்களாக இருந்தாங்க. பிரிட்டிஷ் பீப்புள் வந்து கொஞ்சம் பேர் தான் சிப்பாய்களாக அங்கே ஒர்க் பண்ணாங்க. அவங்கள்ட்ட அந்த இந்தியர்களாக வேலை பார்த்த அந்த சிப்பாய்களுக்கு எந்த ஒரு ஊதியமும் முறையாக வந்து வழங்கப்படலை அப்படின்னு சொல்லலாம். இது போல் பல்வேறு விஷயங்கள் தான் இந்த Government of India Act 1858 உருவாகிறதுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதில் முக்கியமான காரணம் வந்து இந்த சிப்பாய் கலகம். இந்த சிப்பாய் கலகம் வந்து எப்படி ஏற்பட்டுச்சுன்னா, அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் இந்தியர்களாக இருந்த சிப்பாய்கள் வந்து அந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கு எகைன்ஸ்டா போராட்டம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த கழகம் வந்து இந்தியாவில் ஒரு ஒரு இடத்துலையும் வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. அதன் விளைவா இந்தியாவில் வந்து நேரடியாக பிரிட்டிஷோட கண்ட்ரோலுக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளானுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆங்காங்கே ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட பொருட்கள்லாம் வந்து தீ வைத்து கொளுத்தப்பட்டது. மிகப்பெரிய கலவரங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டது. பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல இந்த சிப்பாய் கழகத்தை பற்றி ரொம்ப வந்து எல்லாரும் கொஸ்டின் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதன் விளைவாக என்ன பண்ணாங்கன்னா, இந்தியர்களுக்கு வந்து நிறைய தண்டனைகள் வந்து இங்கே கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இது இன்னுமே வந்து அந்த விரோத போக்கை வந்து அதிகரிச்சிச்சு. ஃபைனலாக இந்த 1858ஆம் ஆண்டு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டுக்கு கீழே நிறைய மாற்றங்கள் வந்து இந்தியாவில் கொண்டு வர ஆரம்பிச்சாங்க. அது என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படிங்கிற ஒன்றை வந்து கலைச்சிடுறாங்க.
நேரடியாக பிரிட்டிஷ் கவர்மெண்ட் வந்து இந்தியாவை ஆட்சி பண்ணுறதுக்கு இந்த சார்ட்டரில் வந்து வழிவகை பண்ணியிருந்தாங்க. அடுத்ததாக இந்தியாவில் ஃபர்ஸ்ட் டைமாக வைசிராய் அப்படிங்கிற ஒரு பதவி வந்து ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதில் இதற்கு முன்னால் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் தான் இப்போ வந்து வைசிராய் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. முதல் முதலாக இந்தியாவோட வைசிராய் யாராக இருந்தா அப்படின்னா லார்ட் கேனிங் தான் வந்து முதல் இந்தியாவோட வைசிராயா கருதப்படுறாரு. அடுத்ததா புதிதாக Secretary of the State for India அப்படிங்கிற ஒரு பதவி உருவாக்கப்பட்டுச்சு.
கான்ஸ்டிடியூஷனல் ஹிஸ்ட்ரி ஆஃப் இந்தியாவுக்கு வந்து Study Material வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. முக்கியமான கொஸ்டின்ஸ்லாம் வந்து யூனிட் வைஸாக எடுத்து அதை எவ்வளவு சிம்பிளிஃபை பண்ணி உங்களுக்கு புரிகிற மாதிரி கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி ரொம்ப தெளிவாக வந்து நம்ம Study Material ரெடி பண்ணியிருக்கோம். உங்களுக்கு தேவை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி வாங்கி.
இந்த செக்ரட்டரி ஆஃப் the state அப்படிங்கிறது லண்டனை தலைமையிடமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அமைச்சரவையாக இருந்துச்சு. இந்த செக்ரட்டரி ஆஃப் the ஸ்டேட்டில் தான் இந்தியாவை சம்மந்தப்பட்ட எல்லா தகவலுமே இந்தியாவிலிருந்து ஷேர் பண்ணப்பட்டு அந்த தகவலை வந்து பிரிட்டிஷ் பார்லிமெண்ட் வந்து கண்காணிப்புக்கு எடுத்துக்கிட்டாங்க. இந்த செக்ரட்டரி ஆஃப் the state அப்படிங்கிற பதவி வந்து புதுசாக வந்து உருவாக்கப்பட்டுச்சு. அது இந்த ஆக்டின் கீழே தான் உருவாக்குனாங்க. அடுத்ததா கவுன்சில் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டுச்சு. இந்த அமைப்பில் இந்திய செயலாளருக்கு ஆலோசனை வழங்குறதுக்காக 15 உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழுவாக வந்து இது இருந்துச்சு. இதில் 8 பேர் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்டால நியமிக்கப்பட்ட அமைச்சர்களாக இருந்தாங்க. 7 பேர் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியால் நியமிக்கப்பட்ட அமைச்சர்களாக இருந்தாங்க. முழு நிர்வாகமே இந்திய அரசியலோட இந்த இந்தியாவோட முழு நிர்வாக கட்டுப்பாடுமே நேரடியாக பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு கீழே வந்து கொண்டு வரப்பட்டது. இனி நேரடியாக இந்த ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அப்படிங்கிற ஒன்று கலைக்கப்பட்டதுனால பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே வந்து நேரடியாக இந்தியாவை கண்காணிக்கிற முழு பொறுப்பையும் எடுத்துக்கிட்டாங்க. இதுதான் வந்து இந்த Government of India Act 1858 தான் நேரடியாக இந்தியாவை வந்து பிரிட்டிஷ் ரூல் பண்ணுது அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு முக்கியமான ஒரு ஆக்டாக அமைஞ்சது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்ததா இந்த ஆக்டில் இருக்கிற சில குறைபாடுகள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் சில மாற்றங்கள் வந்து செஞ்சுருந்தாங்க. புதிதாக பதவி வந்து கொண்டு வந்திருந்தாங்க. வைசிராய் அப்படிங்கிற பதவியெல்லாம் உருவாக்கியிருந்தாங்க. செக்ரட்டரி ஆஃப் the state அப்படிங்கிற ஒரு புதிய அமைப்பு வந்து உருவாக்கியிருந்தாங்க. இதில் எந்த ஒரு இதுலையுமே இந்தியர்களுக்கு வந்து பதவி அப்படிங்கிறது வழங்கப்படலை. அரசியல் நிர்வாகத்தில் இந்தியர்களுக்கு எந்த ஒரு பதவியுமே வழங்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். அதுபோல் இந்தியர்களுக்குன்னு ஒரு முறையாக ஆள்றதற்கு ஒரு நாடாளுமன்றமோ சட்டமன்ற அமைப்போ வந்து உருவாக்கப்படலை அப்படிங்கிறது இதில் இருக்கிற மிகப்பெரிய குறைபாடாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் சில நபர்கள் வந்து அங்கே மெம்பர்ஸாக அலோவ் பண்ணாலுமே முழுவதுமே பிரிட்டிஷ் அரசாங்கம் தான் வந்து அதை கண்ட்ரோல் பண்ண, இந்தியாவை வந்து முழுசாக கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு எந்த ஒரு உரிமைகளுமே வழங்கப்படல, சும்மா ஒரு பேரளவுக்கு தான் வந்து அவங்கள அதில் சேர்த்துருந்தாங்க. அடுத்ததாக பிரிட்டிஷ் வந்து என்னதான் நேரடியாக ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை கலைச்சிட்டு பிரிட்டிஷே நேரடியாக ஆட்சிக்கு வந்தாலுமே இங்கே பிரிட்டிஷ் அதிகாரிகள் மீது எந்த ஒரு கட்டுப்பாடுமே இல்லை. இதற்கு முன்னாடி எப்படி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி வந்து தன்னோட கட்டுப்பாடை இந்திய மக்கள் மீது செலுத்துச்சோ அதே முறை தான் வந்து அடுத்து வந்த இந்த ஆக்டுக்கு அப்புறமும் பின்பற்றப்பட்டுச்சு. ஆனால் அந்த ஆக்டில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இந்தியர்கள் மீது நாங்கள் எந்த ஒரு கட்டுப்பாடையும் மாட்டோம், அவங்கள வந்து நாங்கள் ஃப்ரீயாக ஆட்சி பண்ணுவோம், எந்த ஒரு தடையும் இல்லாமல் நாங்கள் ஆட்சி பண்ணுவோம் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க.
பயன்படுத்த.
அடுத்ததா இது போல கலகங்கள் வந்து ஏற்படாமல் இருக்க இந்தியாவில் ஒரு உளவுத்துறை அமைப்பு வந்து ஏற்படுத்தப்பட்டு அது வந்து முழுக்க முழுக்க இந்தியர்களோட செயல்பாடுகளை வந்து கண்காணிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது வந்து அதுக்கப்புறமா சுதந்திர போராட்டம் வந்து வீறு கொண்டு எழாம போறதுக்கு ஒரு காரணமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு அரசியல் பங்கீடுமே வந்து இந்தியர்கள் செய்யலை அப்படிங்கிறதுனால இந்தியர்கள் வந்து தமக்காக எந்த ஒரு அரசியல் செயல்பாடுமே செய்ய முடியாம போறதுக்கு இது ஒரு காரணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த government of India act 1858 வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை வந்து இந்தியாவில் ஏற்படுத்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் தாக்கம் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனியோட நிர்வாகம் வந்து முற்றிலும் கலைக்கப்பட்டுச்சு. அது ஒரு மிகப்பெரிய தாக்கமா இருந்துச்சு. அடுத்ததா அதன் விளைவா பிரிட்டிஷ் வந்து கவர்மெண்ட் வந்து நேரடியாக இந்தியாவை ஆட்சி பண்ண ஆரம்பிச்சாங்க. அடுத்ததா பிரிட்டிஷ் கவர்மெண்டோட அந்த அதிகாரம்ங்கிறது இங்கே அதிகரிச்சிச்சு. அனைத்து முக்கியமான முடிவுகளுமே இந்தியாவோட செயலாளர் ஆயிருக்கிற லண்டன்ல இருக்கிற அந்த அமைச்சரவை குழுவாலையும் இங்க இருக்கிற வைசிராயாலையும் தான் எடுக்கப்பட்டாங்க. முக்கியமான முடிவுகள்லாம் எடுக்கப்பட்டாங்க. இந்தியர்களுக்குன்னு எந்த ஒரு சுய ஆட்சி பொறுப்பு வந்து இங்க வழங்கப்படலை. அடுத்ததா இந்தியர்களுக்கான வளர்ச்சி வந்து இங்க மிகப்பெரிய தடையை ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த சிப்பாய் கலகம் வந்து மிகப்பெரிய அளவுல பேசப்பட்டதுனால இந்தியர்கள் வந்து தன்னோட சுதந்திர போராட்ட எழுச்சி மறுபடியும் வந்துடக்கூடாதுன்னு அவங்க மேல ரொம்ப வந்து அடக்குமுறையை வந்து கையாளுறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிச்சு. பார்த்தோம்னா 1858ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட இந்த இந்திய கவர்மெண்ட் ஆக்ட் அப்படிங்கிறது இந்தியாவில் இந்த நிர்வாகத்தை வந்து மிகப்பெரிய மாற்றங்கள் செஞ்சுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், அதோட அதிகாரத்தை மாற்றம் பண்ணுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும், ஆனால் இந்தியாவில் அந்த பிரிட்டிஷோட போக்கு, அவங்க இந்திய மக்கள் மேலே திணிக்கிற அந்த வரிகளாக இருந்தாலும் சரி, மற்ற விஷயங்களா இருந்தாலும் சரி, அது எந்த வகையிலையுமே மாறலை அப்படின்னு தான் நம்ம இங்கே குறிப்பிடணும். இது ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை கலைச்சது தான் வந்து இந்த ஆக்டில் இருக்கிற மிகப்பெரிய மாற்றம் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
மற்றும் இந்தியர்களுக்குன்னு எந்த ஒரு உரிமையும் வழங்கலை. இதுதான் இந்த இந்தியர்களுக்கு எந்த ஒரு உரிமையும் வழங்காததான் பின்னால் வந்த இந்தியன் நேஷனல் மூமெண்ட் அப்படிங்கிற ஒரு மூமெண்ட்டுக்கு காரணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த இந்திய தேசிய இயக்கம் அப்படிங்கிறது என்ன, அதோட நோக்கம் என்ன, அது எதற்காக ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத அடுத்து வர்ற ஒரு வீடியோவில் வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம